கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தொன்னு.
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். இருபத்தொன்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலிருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
மணிக்கணக்கா ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், அவருக்கு பிரியமான செயல்களை செய்யறோம். ஜெபிச்சு முடிச்சிட்டு நம் வாயின் வார்த்தைகள் எப்படி வருது? எதிர்மறையான வார்த்தைகள். நோயை குறிச்சி டாக்டர் ரிப்போர்ட் என்ன சொல்றாரோ அதை தான் பேசுறோம். பிரச்சனையை பார்த்து அது எப்படி இருக்குதோ அதை அப்படிதான் என்ன செய்யறோம், பேசுறோம். எதிர்த்து வருகின்ற சூழ்நிலைகளையும் சம்பவங்களும் நமக்கு எதை உணர்த்துதோ அந்த தகவலை தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா எனக்கு ஏன் தேவன் எனக்கு பலனை கொடுக்கலையே, எனக்கு அவர் வெற்றியை தரலையே, எனக்கு சுகம் கொடுக்கலையே, ஆச்சரியப்படுறோம். இந்த வசனம் என்ன சொல்லுது? மரணமும் ஜீவனும் நம் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இந்த அத்தி மரத்துக்கிட்ட இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரா? பதில் கூறுகிறார். பிரச்சனை கிட்ட அவர் என்ன செய்யறாரு? பேசுகிறார். பிரச்சனைக்கு மத்தியில நம்ம விசுவாசத்தை கூறுகிறோமா, ஜீவனை பேசுகிறோமா, இல்ல அந்த பிரச்சனை என்ன தகவலை தருகிறதோ அதை பேசி கொண்டிருக்கிறோமா? எதை பேசுறோம்? இந்த விதிக்கு ஒத்துழைக்காமல் நாம் எப்படி ஜீவன் வெளிப்படுறதை பார்க்க முடியும்? இது ஒரு விதிதான். என்ன பேசுகிறோமோ அதை நம்ம என்ன செஞ்சுக்குவோம், பெற்றுக்கொள்ளுவோம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த சத்தியத்தை எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி கிட்ட சொல்லி கொண்டிருந்தேன். நாம் எதை பேசுகிறோமோ அதை பெற்றுக்கொள்ளுவோம். மரணமும் ஜீவனும் நம் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். இந்த சத்தியத்தை குறிச்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போது சுவிசேஷத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு அவ கேட்ட கேள்வி, ஏற்கனவே பேசின மரண வார்த்தைகளை எப்படி அந்த விளைவுகள்ல இருந்து வெளியில வர்றதுன்னு கேட்டா. ஏன் கேக்குறேன்னே, சில வருடங்களுக்கு முன்னாடி என்னோட வயிற்று வலி பிரச்சனையில என்னோட கர்ப்பப்பை இருக்கிறதற்கு அது இல்லாமல் இருக்கிறது நலம்னு நான் சொன்னேன். என் கர்ப்பப்பையில என்ன இருக்குது? கட்டி இருக்குது. நான் பேசின வார்த்தையிலிருந்து நான் எப்படி விடுவித்துக் கொள்வது? அந்த மரண வார்த்தையிலிருந்து நான் எப்படி வெளியில வருகிறது? அவ கேட்கிற கேள்வி. இன்னைக்கு நான் பெற்றிருக்கின்ற பலன் நான் நேற்று சொன்ன வார்த்தையின் பலன். நாளைக்கு நான் பெற்றுக்கொள்ள போகின்ற பலன் நான் இன்று என்ன பேசுகிறேனோ அதனுடைய பலன். மரணமும் ஜீவனும் நம் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நம்ம வாயில பெரும்பான்மையான நேரத்துல என்ன மாதிரி வார்த்தைகள் வருது? இயேசுவின் தழும்புகளால நான் சுகமாயிட்டேன், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ பண்ணின வல்லமையுள்ள ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார், என் சரீரத்தை உயிர்ப்பிக்கிறார், இயேசுவின் வாழ்வு என் சரீரத்தை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாக்கப்பட்டேன். இதை விசுவாசிக்கிறோமா? டாக்டர் இப்படி சொல்லிட்டாரே, அதை தான் நம்ம ஃபைனலா பாக்குறோம். இல்ல, டாக்டர் சொன்னதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, அவர் சொன்னா சொன்னது தானே, அதை நான் விசுவாசிக்க போய் தான் அவர் சொன்ன பலனை நான் என்ன செஞ்சுக்கிறேன், பெற்றுக்கொள்ளுகிறேன். டாக்டருடைய வார்த்தை ஃபைனல் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல ஃபைனல் என்னதுதான்? தேவனுடைய வார்த்தை. நீ இயேசுவின் தழும்புகளால் சுகமாக்கப்பட்டிருக்கிறாய். நீங்க அந்த இடத்துல திருடனுக்கு எதிர்த்து நிக்காம, உங்க வாயின் வார்த்தைகளை நீங்க மாற்றாம, நீங்க தேவனை விசுவாசிக்கவில்லைன்னு அர்த்தம். அந்த விதிக்கு நீங்க ஒத்துழைக்கல. அதனாலதான் அந்த இடத்துல தேவ சுகம் வெளிப்படுறத உங்களால பார்க்க முடியல. நாம் ஒத்துழைக்காமல் தேவனை எப்படி குறை கூற முடியும்? எனக்கு அவர் தரலையே, நான் விசுவாச அறிக்கை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், சத்தியத்தை கேட்கிறேன். ஒரு மணி நேரம் விசுவாச அறிக்கை சொல்றீங்க, இருபத்தி மூணு மணி நேரம் வாயில என்ன வருது? மரணத்தின் வார்த்தைகள். ரெண்டு மணி நேரம் சத்தியம் கேட்கறீங்க, மத்த நேரம் எது காது கேட்டுக்கொண்டிருக்கிறது? எது நம் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது? அதுதான் நாம் பெற்றுக்கொள்வதை தீர்மானிக்கிறது. இந்த விதியை அவர் மீற மாட்டார். இந்த விதிக்கு ஒத்துழைச்சுதான் நம்ம வாழ முடியுமே தவிர அதை மீறி நம்மளால என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்கலாம், தேவன் நம்மை நேசிக்கலாம், அவர் நமக்குள் இருக்கலாம், நமக்கு மீட்பின் பலன்களை கொடுத்திருக்கலாம். இந்த விதிக்கு நாம் ஒத்துழைக்கும் போதுதான் தேவ சுகம் வெளிப்படுறதை பார்க்க முடியும். நம்ம வாயின் வார்த்தைகள் மாறாம தேவனுடைய வல்லமையை நம் வாழ்வில் எதிர்பார்க்க முடியாது. திருடனுக்கு நாம் எதிர்த்து நிற்காமல் அவன் ஓடி போகிறதை நம்மளால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நமக்கு பதில் நாம் தேவனை எதிர்த்து நிற்க சொல்ல முடியாது. அவர் செய்து முடித்து அந்த பொறுப்பை யார் கையில கொடுத்திருக்கிறார்? நம்ம கையில கொடுத்திருக்கிறார். ஆவியானவராக நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப தெரியுதா நம்ம ஜெபிச்சு ஏன் கால தாமதம் ஆகுது? நம்ம ஜெபிச்ச உடனேயே மண்ணுக்கு கீழே அந்த வேர் என்ன செஞ்சுதா, பட்டு போயிட்டான். அது போல நம்ம ஜெபிச்ச உடனேயே ஆவிக்குரிய உலகில் தேவன் என்ன செய்கிறாரா, செயல்படுகிறார். அது வெளியில வருகிறதற்கு நான் இத்தனை விதிகள் அங்க என்ன செய்யணும், ஒத்துழைக்கணும். வல்லமை என்னுடையதல்ல. நான் இதை எப்படி பெற்றுக்கொள்ள போறேன்? இதை நான் பெற முடியுமா? முடியாதா? என் வல்லமை எவ்வளவு பெரிய வல்லமை? இல்ல இல்ல, வல்லமை நம்முடையது அல்ல, வல்லமை தேவனுடையது. அதுதான் ஒரு வார்த்தை சொல்லுது, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். விசுவாசம் எப்படி வரும்? பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தா வராது, ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தா வராது, உங்க சூழ்நிலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தா வராது, மரணத்தின் வார்த்தைகளை நீங்க பேசுனீங்கன்னா வராது. பத்து நிமிஷம் நீங்க விசுவாச அறிக்கைகள் சொல்லலாம், ரெண்டு மணி நேரம் நீங்க மரணத்தின் வார்த்தைகளை பேசுனீங்கன்னா தேவ வல்லமைய நீங்க பேசுகின்ற மரணத்தின் வார்த்தை என்ன செய்யும்? தடுக்கும். அது ஒரு விதி. இந்த விதியை அறிந்து கொள்ளாமல், இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த வல்லமையை நம்ம என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. மாற்றம் வேண்டுங்கிறது தேவன்கிட்ட கிடையாது, யார்கிட்ட? நம்ம கிட்டதான். எந்த பகுதியில நான் அந்த வல்லமையை பார்க்காமல் இருக்கிறேனோ, விடுதலையை பார்க்காமல் இருக்கிறேனோ, நான் எத்தனை உபவாசம் போட்டு எத்தனை கண்ணீர் வடிச்சு நான் ஜெபிச்சாலும், உபவாசங்கிறத நான் குறைச்சு சொல்லல, தப்பா நினைக்காதீங்க. உபவாசம் தேவனை மாற்றுவதற்கு அல்ல, சாத்தானை மாற்றுவதற்கும் இல்ல. சாத்தான் நீங்களும் நானும் சொல்லி என்ன செய்ய மாட்டான்? ஓட மாட்டான். அவன் ஓடுறது எதுக்கு ஓடுறான் தெரியுமா? இயேசு அப்படிங்கிற நாமத்தை கண்டு, தேவ வல்லமை நிறைந்த அவருடைய வார்த்தைகளை கண்டு ஓடுகிறான். இந்த உபவாசம் என்ன செய்யும்னா நம்மை மாற்றும். அதற்கு தான் உபவாசமே தவிர நான் தேவனை மாற்றுவதற்கு அல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம உபவாசம் இருக்கும்போது நம்ம நோக்கம் எப்படி இருக்குது? நான் எப்படியாவது அழுது கெஞ்சி தேவனோட இரக்கத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன். நோக்கம் எப்படி இருக்குது? தேவனை மாற்ற வேண்டும் என்று இருக்கிறது. மாற வேண்டியது தேவன் அல்ல, யாரு? நம்ம தான். அவருடைய வார்த்தையை கேட்காமல் நம்மால் விசுவாசிக்க முடியாது. அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படுகிறதுக்கு பெயர் தான் விசுவாசம். அதை நான் கீழ்ப்படியாம நான் விசுவாசத்துல இருக்கேன்னு என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.